ஆத்திசூடி பண்ணியிருக்கா ஔவையார் சொன்ன. ஔவையார் பண்ண ஆத்திசூடியில பொது நெறி தானே அது. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினக்கு எதையோ தர்ம சிந்தனையா மொத்தமா சொல்லிட்டு போற விஷயமே தவிர அது சமய நூலே இல்லை. அதுல வந்து ஒரு தெய்வத்தை குறிப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவா அர்த்தத்தை சொல்லிட்டு போறோம். அதுல வரிசையா எழுத்துக்களுக்கு சொல்லிட்டு வரும்பொழுது இந்த தீ என்கிற எழுத்து வருகிற பொழுது தீன்ற எழுத்துக்கு என்ன சொல்லணும்? திருடப்பழகாதே, திருந்தச்சை, இந்த மாதிரி சாதாரண சொல்லிட்டு போலாம். அறம் செய்ய விரும்புன்னு சொல்ற மாதிரி என்ன திருட்டு காரியங்களை செய்யாதே அப்படின்னு தீன்னு சொல்லிட்டு போடலாம். ஆனா ஔவையார் என்ன சொன்னது? அங்க மட்டும் திருமாலுக்கு அடிமை செய் எதுக்கு சொல்லணும்? அது வந்து சமய நூலே இல்லை. ஆனா கூட அதுல ஒரே ஒரு இந்த ஒரு வரியை தவிர அது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தாறு வரியோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் மேலேயே கூட இருக்கணும். என்ன இருநூத்தி ஐம்பது வரி இருக்குது. இந்த ஒரு வரியை தவிர வேற எந்த வரியிலையும் எந்த தெய்வத்தை பத்தி என்ன குறிப்பும் இருந்தா காட்டுங்க கிடையாது. அதுல சில விஷமங்கள் பண்ண நினைத்தார்கள் சிலர். அதை தமிழறிஞர் கண்டித்து விட்டார். அதுக்கு ஒரு ஒருத்தர் விஷமம் பண்ண முயற்சி பண்ணினார். அது என்னன்னாக்கா சொல்றது கொஞ்சம் புரிய வைக்கிறது கஷ்டம், இருந்தாலும் சொல்லணும். தமிழ் தெரிஞ்சவருக்கு நன்னா புரியும். அவர் என்ன பண்ணிட்டார், கடைசியில் ஔவையார் என்ன பண்ணார்னா அரணை மறவேல்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கார். அரண் அப்படின்னாக்கா தர்மம், அது வல்லின ரகரம், அரணை மறவேல் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. அது என்ன பண்ணிட்டாருனாக்கா ஒரு பெரியவர், பெரியவர்னு அவர் பேர் பிரசித்தமாயிடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அரணை மறவேல்னா அரணை சின்ன ராவ போட்டு சிவனைய மறக்கா சொல்லி வச்சிருக்கா அப்படின்னு எழுதிட்டாரு. அவருடைய என்னது தெய்வத்தின் குரல் அப்படி அப்படியா புஸ்தகம் அதுல அது மாதிரி எழுதி வச்சிருக்காரு. நல்ல வேளை ஔவையார் வந்து எல்லாம் எழுத்து வரிசையில பண்ணிட்டார். அதனால இது எங்க வருதுன்னு பார்த்தாக்கா வல்லினரகரம் இருக்க வேண்டிய இடத்துல வருது அரணை மறவேல். வல்லினரகரம் இருக்கிற இடத்துல அரண்றதுக்கு ருத்ரன்னு பேர் கிடையாது. அது அரண்னா இதுதான். இடைநரகரத்துக்கு வேற சொல்லிட்டாங்க, அரவம் ஆட்டேன்னு சொல்லி வச்சிருக்காங்க. பாம்போடு விளையாடாதே, அரவம் ஆட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால இடைநரகரத்துக்கு வேற இருக்கு, அதனால அங்க சொல்லல, வல்லிநரகரம் போட்டிருக்கா. அதனால இந்த ஆத்திச்சூடியில சிவனை பற்றின குறிப்பு கிடையாதுன்னு சொல்லி வைஷ்ணவர்கள் மட்டும் இல்லை, தமிழறிஞர்கள் சாதாரணமா இருக்கிறவாள் அது கட்டி அது தப்புன்னு சொல்லி நெட்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அவனே உங்களுக்கு கொடுக்குறேன், அதுல என்னென்ன பெரிய டிஸ்கஷன்லாம் நடந்தது. அதனால திருமால் அத மற்றுமோர் தெய்வம் உண்டேன்னு பாட்டு வருது, அதுக்காகத்தான் சொல்றேன் நான். வெறும் வம்பளம் இல்லை. இது அத்தனையா என்னன்னா தமிழுக்கு தமிழ்ல தமிழ்ல கூட தொன்மையான இலக்கியங்களிலே முழுமுதற் கடவுளாக சொல்லப்பட்டவர் யார் என்று கேட்டால் திருமால். திருமாலுக்கு அடிமை செய் அப்படின்னு அவ்வளவு சொல்றேன்.